ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எப்பொழுதும் நம்மோடு இருக்கும் அவருடைய பிரசன்னம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உலக கோப்பையின் போது கொலம்பியாவின் முன்னோடி வீரரான ரடாமேல் பால்கா எழுபதாவது நிமிடத்தில் போலந்துக்கு எதிராக கோல் அடித்து வெற்றியை பிடித்தார். சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் பால்காவின் கோல் முப்பதாவது கோலாகும். சர்வதேச போட்டிகளில் பங்கு பெற்ற கொலம்பியா வீரர்களில் அதிக கோல் போட்டவர் என்ற பெயரையும் வாங்கி தந்தது. பால்கா கால்பந்து மைதானத்தில் இருக்கும் பொழுது தனது ஒவ்வொரு வெற்றியின் போதும் தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தினார். ஒவ்வொரு கோலுக்கு பின்னரும் தன்னுடைய மேல் சட்டையை உயர்த்தி காட்டுவார். உள் சட்டையில் இயேசு உன்னோடு இருக்கும் பொழுது நீ தனியாயிருப்பதில்லை என்ற வார்த்தை இருக்கும். பால்காவின் வார்த்தைகள் நம்மையும் தேவன் தருகின்ற உறுதியளிக்கும் வாக்குத்தத்தத்திற்கு நேராக வழி நடத்துகிறது. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். மத்தேயு இருபத்தெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம் என்று கூறினார். அவர் பரலோகத்திற்கு செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீசர்களிடம் அவருடைய ஆவியின் மூலமாக அவருடைய பிரசன்னம் எப்பொழுதும் அவர்களுடனே இருக்கும் என உறுதியளிக்கிறார். வசனம் இருபது. கிறிஸ்துவின் ஆவியானவர் அவர்களோடு இருந்து அவர்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்த செய்தியை அருகிலும் தூரத்திலும் உள்ள பட்டணங்களுக்கு எடுத்துச் செல்லும் பொழுது அவர்களை வழிநடத்தி பாதுகாத்து பலப்படுத்தினார். அவர்கள் அறியாத இடங்களுக்கு செல்லும் போது அவர்கள் தனிமையை உணர்ந்த போதும் கிறிஸ்துவின் வார்த்தைகள் அவர்களின் செவிகளில் எதிரொலித்தன. தேவன் அவர்களோடு இருக்கிறார் என்பதை நினைவுபடுத்தியது. நாம் எவ்விடத்திற்கு சென்றாலும் சரி, வீட்டிற்கு அருகிலோ வெகு தொலைவிற்கோ அல்லது இயேசுவை அறியாதவர்களின் மத்தியில் இருந்தாலும் இயேசுவை பின்பற்றுகிறவர்களாகிய நாம் இந்த வார்த்தையை உறுதியாக பற்றி கொள்வோம். நாம் தனிமையாய் இருப்பது போல உணர்ந்தாலும் நாம் இயேசுவிடம் ஜெபிக்கும்போது அவர் நம்மோடு இருக்கிறார் என்ற ஆறுதலை பெற்றுக்கொள்வோம். கூறினவர் ஆ கர்முகர். இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார் என்ற உறுதி நமக்கு எப்படி ஆறுதல் அளிக்கிறது? நாம் தனிமையை உணரும் பொழுது அவர் நம்மை எப்படி தேற்றினார் என்பதை நாம் ஜெபத்தில் நினைக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.